அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து கார வேதி கழுவுதல் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு உலோகத்தை அதோட தாதுவிலிருந்து பிரிச்செடுக்கிறோம். இந்த தாது பூமியில் கிடைக்குது. தாது கூட நிறைய கனிம கழிவுகள் இருக்குது. இந்த கனிம கழிவுகள் எல்லாம் நீக்கி தாதுவை சுத்தப்படுத்துகிறோம், தூய்மைப்படுத்துகிறோம். அதை தான் அடர்ப்பித்தல்னு சொல்கிறோம். அடர்ப்பிக்கும் முறைகள் பார்த்திங்கன்னா முக்கியமான 4 முறைகள் இருக்குது. புவியீர்ப்பு முறை, நுரை மிதப்பு முறை, வேதி கழுவுதல், காந்த பிரிப்பு முறை. இதில் புவியீர்ப்பு முறை பற்றியும் நுரை மிதப்பு முறை பற்றியும் லாஸ்ட் வீடியோஸ்லேயே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். வேதி கழுவுதலில் கூட பார்த்தீங்கன்னா 4 முறைகள் இருக்குது. சயனைட் வேதி கழுவுதல், அமோனியா வேதி கழுவுதல், கார வேதி கழுவுதல், அமில வேதி கழுவுதல். இதில் சயனைட் வேதி கழுவுதல் பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் கார வேதி கழுவுதல் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக வேதி கழுவுதலில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த தாது இருக்கு இல்லையா, கனிம கழிவுகள் கூட இருக்கிற அந்த தாது, அதை ஒரு தகுந்த கரைப்பான் கூட ட்ரீட் பண்ணுவோம். அப்போ தாது தகுந்த கரைப்பான் கூட சேர்ந்து ஒரு கரையக்கூடிய உப்பாவோ அல்லது அணைவு சேர்மமாவோ மாறிடும். ஆனால் அது கூட இருக்கிற கனிம கழிவு அந்த கரைப்பான் கூட சேராது, கரையாது. அதனால் தனியாக கரையாமல் அடியில் செட்டில் ஆகிடும். ஸோ நம்ம இப்படி பிரிச்சிருவோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம், நம்ம அந்த நமக்கு தேவையான தாது கரைசல்ல இருக்கும், அதை ஒரு தகுந்த முறை மூலமாக பிரிச்செடுத்துருவோம். இப்போ இங்கே கார வேதி கழுவுதல். அப்போது தகுந்த கரைப்பான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காரம் தான், நீர்ம காரம். இப்போ இங்கே என்ன பண்ணுறோம்னா, தூய்மைப்படுத்த வேண்டிய, அடர்ப்பிக்கப்பட வேண்டிய தாதுவை ஒரு கரைப்பான் கூட ட்ரீட் பண்ணுறோம். அந்த கரைப்பான் நீர்ம காரம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கரையக்கூடிய அணைவு சேர்மம் அல்லது உப்பை கொடுத்துருவாங்க. பொதுவாக கார வேதி கழுவுதல்னு பார்க்காம ஏதோ ஒரு குறிப்பிட்ட தாதுவை எடுத்துட்டு இந்த கார வேதி கழுவுதல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எடுத்துக்காட்டா பாக்சைட் தாதுவை எடுத்துப்போம். பாக்சைட்டினை கார வேதி கழுவுதல் மூலம் அடர்ப்பித்தல், இதை தான் இங்கே பார்க்க போகிறோம். இந்த பாக்சைட் எந்த உலோகத்தோட தாது? அலுமினியத்தோட முக்கிய தாது பாக்சைட். கார வேதி கழுவுதல் கரைப்பானா நம்ம காரத்தை யூஸ் பண்ணுவோம். எடுத்துக்காட்டா சோடியம் ஹைட்ராக்சைடு அல்லது சோடியம் கார்பனேட், இந்த மாதிரி காரத்தை எடுத்துக்கலாம். இப்போ இங்கே என்ன பண்ண போறோம்னா, பாக்சைட் தாது கூட நீர்ம சோடியம் ஹைட்ராக்சைடை ட்ரீட் பண்ணுறோம். வெப்பநிலை ரொம்ப முக்கியம். 470லேருந்து 520 கெல்வின் வெப்பநிலை, 35 ATM ப்ரெஷரை அப்ளை பண்ணுறோம். அப்போது இவங்க ரெண்டு பேரும், அதாவது பாக்சைட் சோடியம் ஹைட்ராக்சைடில் கரைந்து சோடியம் மெட்டா அலுமினேட் அப்படிங்கிற கரையும் தன்மை உடைய ஒரு வேதி சேர்மத்தை உருவாக்குது.
இப்போ இந்த வினைக்கான சமன்பாட்டை நம்ம எழுத போகிறோம். பாருங்கள், நீங்கள் சமன்பாட்டை எழுதுறதுக்கு முன்னாடியே பாக்சைட்டோட ஃபார்முலா, சோடியம் ஹைட்ராக்சைடோட ஃபார்முலா, சோடியம் மெட்டா அலுமினேட்டோட ஃபார்முலா, இந்த மூணு சேர்மத்தோட ஃபார்முலாஸை நல்லா தரவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஈக்குவேஷன் எழுதுங்க. பாக்சைட்டுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Al2O3, ஆக்சுவலாக NH2O வரும். இங்கே இந்த சமன்பாட்டில் நம்ம H2O எழுத போகிறோம், அதனால் இங்கே H2O எழுதலை. சரியா? இது வந்து சாலிட் ப்ளஸ் நீர்ம NaOH, இது வந்து எக்வஸ் ப்ளஸ் பாருங்கள் இங்கே H2O எழுதுறேன், ஏன்னா நீர்ம சோடியம் ஹைட்ராக்சைடு, அதனால தான் இங்கே NH2Oவும் போடலை, ஈக்குவேஷனில் பேலன்ஸ் பண்ணணும். இப்போ இது லிக்விட். இப்போ இவங்க மூணு பேரும் வினை புரியுறாங்க சேர்ந்து. இந்த கண்டிஷன்ஸை கண்டிப்பாக எழுதணும். ஏன்னா எக்ஸாமில் நீங்கள் எழுதுகிறப்ப இதை எழுதணும், இந்த மாதிரி வேர்டிங்ஸில் இருக்கிறத எழுதணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஃபஸ்ட்டே அது மாதிரி எழுதுகிறேன். பட் எக்ஸாமில் நீங்கள் இதை மட்டும் எழுதினாலே போதும், இதை எழுதணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் கண்டிஷன்ஸு, ப்ரெஷர் இதெல்லாத்தையும் ஆரோ மேலே நம்ம கொண்டு வந்துடணும். உங்களுடைய புக்கில் பார்த்தீங்கன்னா அதை தனியாக கொடுத்துருப்பாங்க. இதை இதில் ஆரோவில் கொண்டு வந்துட்டீங்கன்னா அதை தனியாக எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. சோடியம் மெட்டா அலுமினேட்டை ஃபார்ம் பண்ணுது. சோடியம் மெட்டா அலுமினேட்டோட ஃபார்முலா NaAlOH 4 times, square ப்ராக்கெட்டை போட்டுடுங்க. இப்போ இதுக்கு ஒரு AQ போடுறேன். பக்கத்தில் இடம் இல்லாததுனால இங்கே போடுறேன். ஆக்சுவலாக நீங்கள் பக்கத்தில் போடணும். இது கரைசல்ல கிடைக்கும். பாருங்கள், முக்கியமாக கரையும் தன்மை உடையதுன்னு நம்ம எழுதியிருக்கோம். இதுதான் சோடியம் மெட்டா அலுமினேட். இப்போ ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணணும். பாருங்கள், இங்கே 2 Al இருக்குது, இங்கே ஒரு Al தான் இருக்குது, அதனால நான் இங்கே 2 போடுறேன். இப்போ Na வந்து 2 டைம்ஸ் ஆகிடுச்சு, அதனால் இங்கே 2 போடுறேன். இப்போது ஹைட்ரஜன் ஆக்சிஜனை பேலன்ஸ் பண்ணணும். இங்கே எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? 3 இருக்குது. இங்கே ஒரு 2 5, இங்கே 1 6. அப்போது 6 ஆக்சிஜன் இருக்குது. இங்கே 2 4 8 இருக்குது. கரெக்டாக 2 4 8 ஆக்சிஜன் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ஒரு 3 ஆக்சிஜன், இங்கே ஒரு 2 ஆக்சிஜன், 5 போச்சு. இன்னொரு 3 ஆக்சிஜன் வேணும், அதனால நான் இங்கே 3 போடுறேன். இப்போது ஹைட்ரஜன் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த பாக்சைட் கூட இருக்கிற கனிம கழிவுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு ஆக்சைடு, டைட்டேனியம் ஆக்சைடு. இப்போ இந்த தாது தான் கரையக்கூடிய அணைவாக மாறுது. இந்த இரும்பு ஆக்சைடு, டைட்டேனியம் ஆக்சைட்லாம் இது கூட வினை புரியாமல் அப்படியே கரையாமல் அடியில் தங்கிடும். அப்போ நம்ம பிரித்து எடுத்துடலாம் தானே. ஃபில்டர் பண்ணாலே, வடிகட்டினாலே நமக்கு இந்த கரைசல் கிடைச்சிடும், இது போயிடும்.
இந்த கரைசல் பார்த்தீங்கன்னா 470லேருந்து 520 கெல்வின் வெப்பநிலைக்கு நம்ம சூடுபடுத்துகிறோம் இல்லையா இந்த வினை நடக்கிறப்ப. அப்போ இந்த கரைசல் எப்படி கிடைக்கும்? சூடாக இருக்கும். அதனால இந்த சூடான கரைசலை முதல்ல வடிகட்டிடுறோம். அப்போ இந்த மாசுக்கள் போயிடுறாங்க. சூடாக இருக்கா, அடுத்தது குளிர்விக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றுறோம். ரைட்டா, நீர்க்கப்படுகிறது அதுதான். ஆனால் நிறைய சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கறதுனால இந்த கரைசல் பார்த்தீங்கன்னா அதிக காரத்தன்மை உடையதாக இருக்கும். அதனால இந்த கரைசலை நடுநிலை ஆக்கணும், அதாவது அந்த காரத்தன்மை போகணும். அப்போ காரத்தன்மை போகிறதுக்காக ஒரு அமில ஆக்சைடை வாயுவை இந்த கரைசல் வழியாக அனுப்புகிறாங்க. அப்படிப்பட்ட அமில ஆக்சைடு யாருன்னா கார்பன் டை ஆக்சைடு. கார்பன் டை ஆக்சைடு அமிலத்தன்மை உடையது. அதனால கரைசலோட காரத்தன்மையை அது நடுநிலை பண்ணிடும். இதுக்கான சமன்பாடையும் நம்ம எழுதிடலாம். கரைசல் அப்படிங்கிறது sodium meta aluminate. So NaAlOH 4 times. இது கரைசல்ல இருக்குது, அதனால AQ போட்டுடுறேன். ரைட்டா? இது கூட யாரை ட்ரீட் பண்ணுறோம்? Carbon dioxide gas. Carbon dioxide ஒரு கேஸ். ஸோ இவங்க வினை புரியுறாங்க ரெண்டு பேரும். வினை புரிஞ்சு இந்த அலுமினா ஆரம்பத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்ல, அந்த அலுமினா நீரேற்றமடைந்த அலுமினாவாக நமக்கு கிடைக்கும். கூடவே சோடியம் பைகார்பனேட்டும் கிடைக்கும். இப்போ அலுமினா Al2O3 நீரேற்றம் அடைஞ்சது 3H2Oன்னு போட்டுருங்க. Plus sodium bicarbonate NaHCO3. Okay, இது ஆக்சுவலாக வீழ்படிவா பாருங்க, நீரேற்றமடைந்த அலுமினா வீழ்படிவு. அப்போ சாலிட் கீழே போய் செட்டில் ஆகிடும். இது வந்து கரைசல்ல இருக்கும். அப்போ பிரித்து எடுத்துடலாமா இல்லையா? இப்போ இந்த ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணிவிடுவோம். இங்கே 2 Al இருக்குது, அதனால நான் இங்கே 2 போடுறேன். Al 2 ஆக்கிறதுக்கு சோடியம் 2 ஆயிடுச்சு. ஸோ இங்கே ஒரு 2 போடுறேன். இப்போ கார்பன் பார்க்கணும். கார்பன் பாருங்க, இங்கே ஒரு கார்பன், 2 கார்பன் இருக்குது. ஸோ இங்கே 2 போட்டுடுறேன். மற்றபடி எல்லாமே பேலன்ஸ்டாக தான் இருக்கும், நீங்கள் செக் பண்ணுங்கள். அதாவது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சொல்கிறேன். இந்த கரைசலில் இருக்கிற கீழே செட்டிலாக இருக்கிற வீழ்படிவு தான் நமக்கு வேணும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த கரைசலை அப்படியே வடிகட்டுறப்ப நமக்கு வீழ்படிவு கிடைக்கும். ஆனால் வீழ்படிவோட ஃபார்முலா பாருங்கள், Al2O3 3H2Oன்னு இருக்குது. நம்ம ஆரம்பத்தில் பாருங்கள் Al2O3 தான் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட Al2O3 3H2O இருக்குது, கிடைச்சிருக்கு, வீழ்படிவாக கிடைச்சிருக்கு.
அப்போது நீரேற்றமடைந்த இந்த அலுமினா வீழ்படிவை நம்ம ஹீட் பண்ணுறப்ப, வெப்பப்படுத்துகிறப்ப இந்த 3H2O போயிட்டு தூய அலுமினா நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பாடப்பகுதியிலேருந்து கொஷின் எப்படி கேட்கலான்னா, கார வேதி கழுவுதல் முறையின் மூலம் பாக்சைட் தாது எவ்வாறு அடர்ப்பிக்கப்படுகிறது?